மூணு ஏழு பதினொன்று கூடிய பாவகங்கள் பொதுவாகவே ஓரளவுக்கு கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது. உங்களுக்கு இல்லைன்னா உங்கள் மனைவிக்கு. அதே மாதிரி கொஞ்சம் வண்டி வாகனங்கள், கைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மெயின் விஷயம். அவன் காலபுருஷனுக்கு எட்டாம் ஸ்தானமாக இருந்தாலும் உங்களுடைய ராசி லக்னத்திலிருந்து ஏழாம் இடமா இருக்கனால எதிர்பாராத தனப்பிராப்தம் மனைவி மூலியமாக நடக்கும். எதிர்பாராத நடக்கக்கூடிய திருமணம், எதிர்பாராத நடக்கக்கூடிய காதல், எதிர்பாராத நடக்கக்கூடிய கன்ஃபர்மேஷன், அதாவது வீட்டில் ஓகே சொல்லிடுவாங்க. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஒரு ஃபோர்ஸ் இருக்கும், ஒரு ப்ரெஷர் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மாதமாக இருக்கப்படுது. அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology YouTube channel நேயர்களுக்கு உங்கள் Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே நல்லா புரிஞ்சுக்கணும். கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகணைகளை வைத்து சொல்லக்கூடிய ஜென்ரல் ப்ரிடிக்ஷன்ஸ் மட்டும்தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் மெயினாக ஜாதகம் கணிக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய சமாச்சாரம். ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய டேட்டு, டைமு, பிளேஸு, அதில் டைமுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த டைமில் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டரை நிமிஷம் வரைக்கும் தப்பு இருக்கும், பிழை இருக்கும். என்ன தான் நீங்கள் உங்கள் ஃபீ உங்கள் பர்த் சர்டிஃபிகேட் இருக்கிற டைம் நீங்கள் கொடுத்தாலும் அந்த தொப்புள் கொடி அறுக்கிற டைம் தான் கரெக்டான டைம். ஸோ அதை வந்து நம்ம சரி செய்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் ஸ்புட்டம் போத்து டிகிரி வைஸ் கரெக்டாக கணிக்கணும். கணிச்சதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஒரு பலன் தான் சரியான பலன்கள். அப்படி பார்க்கணுன்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் கால் பண்ணுங்கள். பெய்ட் கன்சல்டேஷன் மூலிமா கண்டிப்பாக நீங்கள் என்ன அணுகலாம். இதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமாக எல்லாருக்கும் நான் thanks சொல்ல விரும்புகிறேன், கடமைப்பட்டிருக்கேன். நம்மளுடைய நியூ இயர் ப்ரிடிக்ஷன்ஸு, அதே மாதிரி நவம்பர் மாத பலன்கள்லாம் வந்து பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. நிறைய இடங்கள்லேருந்து இன்வென் நான் நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ்னு சொல்லக்கூடிய அதர் லாங்குவேஜ் பீப்புளெலாம் நிறைய பேர் கால் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் ரெஃபர் பண்ணியிருந்தீங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பெரிய நன்றிகள், வணக்கங்கள், நமஸ்காரம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா என்னுடைய appointment timing minimum twenty days wait period. தயவுசெய்து என்ன நீங்கள் அதுக்கு அலோவ் பண்ணணும். ஏன்னா நான் வந்து மற்ற அஸ்ட்ராலஜர்ஸ் மாதிரி ஒரு அசிஸ்டண்ட் அஸ்ட்ராலஜர் மாதிரி போட்டு நான் பண்ணுறது கிடையாது. நீங்கள் என்ன பார்த்து வரீங்க, என்னுடைய ப்ரெடிக்ஷனை பார்த்து வரீங்க. அதனால் waiting period is minimum fifteen to twenty days. அதை என்னால் வந்து இப்போதைக்கு ஹோல்ட் பண்ண முடியல. மேபி கொஞ்சம் இந்த நியூ இயர்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை குறைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் பார்க்குறது பெட்டர்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காலபுருஷனுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இந்த மாதிரி மூன்று கிரகங்களில் இரண்டு அசுர கிரகங்கள் சேருவது, ப்ளஸ் சுக்கிரன் சேருவது, அப்புறம் புதன் வக்கரம் அடைகிறது. காலபுருஷனுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடம் மீனராசியில் சனி உட்கார்ந்துருக்கிறது. உங்கள் லாபஸ்தானத்தை வந்து சனி என்ன பண்ணுறாருன்னா ஆக்டிவேட் பண்ணுறார். அப்போ என்ன அர்த்தம்? மூணு ஏழு பதினொன்று கூடிய பாவகங்கள் பொதுவாகவே ஓரளவுக்கு கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது. உங்களுக்கு இல்லைன்னா உங்கள் மனைவிக்கு, மகன் மனைவிக்கு இல்லைன்னா உங்கள் கணவருக்கு, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவருக்கு ஹெல்த் இஷ்யூ, சில பேருக்கு சர்ஜரி, அவங்க வீட்டில் பிரச்சனை. அதே மாதிரி கொஞ்சம் வண்டி வாகனங்கள், கைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், மெயின் விஷயம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்தில் சனி உட்கார்ந்துருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதுக்கும் மேலே இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு பெரிய கோல்டன் ஜாக்பாட் என்னன்னு பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு வந்து வக்கரம் அடைச்சிட்டார். குரு வக்கரம் அடைகிறான்னா யாருக்கு கொண்டாட்டமோ இல்லையோ, பேசிக்கலாக அது ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொண்டாட்டமே, அதில் டவுட்டே கிடையாது. எந்த அளவுக்கு நல்லதுன்னா அந்த அளவுக்கு நல்லது. ஏன்னா ரெண்டாம் இடம்ங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானம். ஸோ ஃபேமிலி ஒன்று சேரக்கூடிய பாக் பாக்கியங்கள். நிறைய பேருக்கு ஏதாவது விற்க முடியல, விற்று பணம் வரல, அட்வான்ஸ் மட்டும் தான் வாங்கியிருக்கேன், லேண்டு விற்கணும் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், இல்லை வண்டி விற்கணும் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், அந்த வண்டி விற்றா கொஞ்சம் மாதிரி எனக்கு பணம் வரும், என்னோடய கடன் செட்டில் ஆகும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது நிவர்த்தி ஆகும். காலபுருஷனுக்கு எட்டாம் ஸ்தானமாக இருந்தாலும் உங்களுடைய ராசி லக்னத்திலிருந்து ஏழாம் இடமா இருக்கனால எதிர்பாராத தனப்பிராப்தம் மனைவி மூலியமாக நடக்கும். இன்சூரன்ஸ் மூலியமாக ஒரு சில பேருக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள், எதிர்பாராத நடக்கக்கூடிய திருமணம், எதிர்பாராத நடக்கக்கூடிய காதல், எதிர்பாராத நடக்கக்கூடிய கன்ஃபர்மேஷன், அதாவது வீட்டில் ஓகே சொல்லிடுவாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரிஷபத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்லலாம். அதில் மெயினாக பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகம் உங்களுக்கு ராகு. ஸோ ராகுனால உங்களுக்கு பெனிஃபிட் ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் பெனிஃபிட். இப்போ வெளியூர், வெளிநாடு, அதே மாதிரி யாரெல்லாம் satellite, communication, flight, jet, pilot, வெளியூர், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சும்மா டக்கு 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 டக்குன்னு நடக்கும். எப்போ இந்த வேறு மொழி மனிதர்கள் மூலியமாக அல்லது வேறு ஜாதியினர் மூலியமாக உங்களுக்கு வேலை கிடைக்குதோ அது நிரந்தரமாக இருக்கும். பழைய வேலை கிடைக்கும், பழைய நண்பர் மூலியமாக நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ஸோ இன்ஃபேக்ட் பார்த்திங்கன்னா ரிஷபராசி நண்பர்களுக்கு பெண்களுக்கு அதிர்ஷ்டம் மிக அதிகமாக இருக்கிறது. ஒரு ஃபோர்ஸ் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஃபோர்ஸ், அதாவது நீங்கள் பண்ணியே ஆகணும், இது பண்ணலினா முடியாது, you should work அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபோர்ஸ் இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் ஃபோர்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொதுவாக ரிஷபராசி நண்பர்களுக்கு இன் ஜென்ரல் இருக்கப்படுது. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஒரு ஃபோர்ஸ் இருக்கும், ஒரு ப்ரெஷர் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மாதமாக இருக்கப்படுது. என்ன பண்ணலாம்? மெயினாக இந்த மாதிரி ஃபோர்ஸஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு மனசார வணங்கிக்கலாம். சுவாமி என்னை எப்படியாரு காப்பாற்றுறா சுவாமி, என் மனைவியுடைய பிரச்சனை தாங்க முடியல, என் கணவர் என்னை ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாருங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் க்ரியேட் ஆகும். அதை நீங்கள் பார்த்துக்கொள்வது. ஒரு சில பேருக்கு நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி சில பேருக்கு தலைவலி, சில பேருக்கு வயிறு, அந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முருகப்பெருமானுக்கு மனசார வணங்கிக்குங்க. அதுக்கும் மேலே சொல்லணும்னா பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் இல்லைன்னா சஹஸ்ரார்ச்சனை உங்கள் தரப்புலேருந்து நீங்கள் பண்ணீங்கன்னா பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பது சதவீதம் இருக்கிறது. கொஞ்சம் நிம்மதி தான் தேவைப்படுது, அது அடுத்த மாதம் ஓரளவுக்கு கிடைக்கும்.
ஸோ இந்த ஒரு கார்த்திகை மாதத்தில் கடவுள் அனுகிரகத்தில் எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கணும். ஏன்னா பொதுவாகவே அஷ்டமஸ்தானம் வலுப்பெறக்கூடாது. அந்த மாதிரி அஷ்டமஸ்தானம் வலுப்பெறுதுன்னா பன்னெண்டு ராசிகளுக்கும் ஏதோ விதத்தில் ஒரு பாதிப்புகளை கொடுத்தே தீரும். ஒரு ஆதிக்கத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு ரத்தம் ஏதோ விதத்தில் பார்க்குற மாதிரி வரும். ஸோ அதெல்லாம் இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு செய்து கொள்ளலாம். எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் பண்ணிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.